அன்பார்ந்த உலகத்தில் வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முருகு ஜோதிட நிலையத்தின் சார்பாக டாக்டர் S. Subramaniam MA PhD ஆகிய நான் இப்போது இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். அதாவது இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிருக்கு. அந்த குரு பெயர்ச்சியின் பலன் ஒவ்வொரு ராசிக்கும் பலன் சொல்லி வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ மகர ராசிக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அன்பார்ந்த ஜோதிட பிரியர்களே, வாடிக்கையாளர்களே, உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் மக்களே, இந்த மகர ராசியிலிருந்து மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் ஆக 5ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே 5ஆம் இடம் என்பது 5 9 மிஞ்சும் பலன் தரும் என்று சொல்லுவார்கள். இப்போ 5ஆம் இடத்தினுடைய பலன் என்ன? பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம், கல்வி ஸ்தானம், சந்தோஷமான ஸ்தானம், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு, இதுவெல்லாம் 5ஆம் இடம் பலன் கொடுக்கும். அப்போ உங்களுடைய குலதெய்வத்தினுடைய கருணை உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் உயர்கல்வி அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள், புண்ணியங்கள் இதுகெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுபோக புத்திர, அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி 5ஆம் இடத்து மகர ராசியிலிருந்து 5ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகுது. இத்தனை ஒரு நல்ல பலன்களை இந்த மகர ராசி ஜாதகருக்கு கிடைக்கும். எல்லா ராசியை காட்டிலும் மற்ற மகர ராசிக்கு ஒரு தனிப்பட்ட பலன்கள் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி இந்த மகர ராசியிலிருந்து குரு பார்வை ரிஷபத்தில் மாறி இருக்கார்ல, மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறி இருக்கார். அப்போ மகர ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார். மகர ராசியிலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். 9, 10, 11, 12, 1. அப்போ 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ நல்ல நல்ல பாக்கியங்கள், தாப்பாஸ்தானம், பாக்கியஸ்தானம். என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும்? புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு திருமண யோகம் கிடைக்கும். 9ஆம் இடம் வெளிநாடு பிரயாணங்கள் போகக்கூடியது, உயர்கல்வி கற்கக்கூடிய அளவுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. அப்புறம் தெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு, புதிய புதிய ஆலய வழிபாடுகளுக்கு புதிய புதிய திருப்பணிகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதுகெல்லாம் 9ஆம் இடத்துல இந்த குரு பார்வை பலன் நல்லா இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 11ஆம் இடம் அப்போ குரு பார்க்கும்போது ரிஷபத்திலேருந்து 7ஆம் பார்வையாக பார்க்க, 6 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது 11ஆம் இடம் மகரத்துக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ என்ன லாபஸ்தானத்தில் என்ன எல்லா வகையான லாபம், தொழிலில் லாபம், விவசாயத்தில் லாபம், மற்ற வியாபாரத்தில் லாபம், குழந்தை பாக்கியத்தில் லாபம். 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம், மூத்த சகோதரரால் நல்ல லாபங்கள். இப்படிப்பட்ட எல்லா வகையிலையுமே லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த குரு பார்வை மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதுபோக 8 9ஆம் பார்வையாக, அதுபோக தான் ஏற்படுத்திருந்து 9ஆம் பார்வை ஜென்மத்தை பார்க்கிறார் குரு. ஜென்மத்தையும் பார்க்குறார் மகர ராசியை. அப்போ ஜென்மத்தில் பார்க்கும்போது 1000 தவறுகள் தோஷங்கள் இருந்தாலும் கூட குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்பில் 9 11 ஜென்மம் இதுகெல்லாம் குரு பார்வை பார்க்க பலன் இருக்கிறதுனால மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு பூர்வீகத்தினுடைய அனுகிரகம், தெய்வங்களோட குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், புத்திர பாக்கியத்தினுடைய அமைப்பு, அதே மாதிரி நல்ல லாபங்கள், எல்லா தொழிலையுமே லாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, அந்தஸ்து புகழ், அது ஒரு வகையான லாபம்தான். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. ஜென்மத்தையும் பார்க்குறாரு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மகர ராசியை பார்க்கும்போது அங்கே பார்வை போல நல்ல ஒரு அமைப்புலையும் இருக்குது. ஜென்ம தோஷங்கள் எல்லாம் போகக்கூடியது. இது போக இது திசாபுத்திகளும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் மகர ராசி அன்பர்களுக்கு மாபெரும் ஒரு பெரிய யோகங்கள் இந்த வருஷம் நடக்கும் என்பதை சந்தேகமில்லை. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, உங்களுடைய முழு ஜாதக பலன் அறிந்து கொள்ள என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் மூலமாகவும் நேரடியாக பார்த்து பலன் சொல்லப்படும். வர முடியாதவர்களுக்கு ஃபோன் மூலம், அதாவது உள்நாட்டில் இருக்காங்க பல மாநிலங்களில் இந்தியாவில், அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் தொடர்பு கொண்டாக்க உங்களுக்கு வந்து ஃபோன் மூலமாகவே பலன் சொல்லப்படும். ஜாதகம் கணித்து ஜாதகம் இல்லாதவர்களுக்கு ஜாதகம் எழுதி உங்கள் வீட்டிற்கே கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம். இவன் முருகு ஜோதிட நிலையம், Subramaniam. 9894720277 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.